ஓம் நம சிவாய வாழ்க, திரு அண்ணாமலையாரே போற்றி, ஓம் குருவாழ்க. அன்பர்கள் அனைவருக்கும் இந்த சிவடியின் சிவகுருஜி சிவராஜனின் அன்பு கலந்த வணக்கங்கள். நம்ம வரிசையாக மாத பலன்கள் கிரக பயிற்சியெல்லாம் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் நம்ம இன்றைக்கி குரு பயிற்சி பார்க்க போகிறோம். வருகிற 2024 to 25ஆம் ஆண்டிற்கான குரு பயிற்சி பலன்கள் வந்து பார்க்க இருக்கோம். ஏன்னா குரு தான் நமக்கு இருக்கிறதுலே வந்து அனைத்து சௌபாகியம் தரக்கூடிய கிரகம். அது அனைத்து ராசியினருக்குமே இந்த 2024 to 25 மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டம் தரப்போகுது. சரிங்களா? ஏன்னா செல்வ நிலையாக இருக்கணும் அப்படின்னாலும் இந்த குரு பகவானோட அருள் வேணும். சகல சௌபாக்கியங்கள், திருமணம் சார்ந்த விஷயங்கள் அனைத்துக்குமே குரு பகவானுடைய அருளாசி இருந்தால் தான் நடக்கும். அதனால் அந்த குரு பயிற்சி ஒரு முக்கியமான பலன் செய்ய போகுது அனைத்து ராசிக்குமே. அதை பற்றி நம்ம விரிவாக காண்போம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனல் மூலம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. சரிங்களா? அந்த வகையில் நம்ம பார்க்கக்கூடிய Viruchagam Rasi, இந்த Viruchagam Rasi அன்பர்களுக்கு இந்த குரு பகவான் கண்டிப்பாக ஒரு அபரிவிதமான ஒரு யோகத்தை செய்ய போகிறார். ஏன்னா வருகிற 2024-25ஆம் ஆண்டிற்கான குரு பகவான் பயிற்சியானது மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பயிற்சி ஆகிறார். கிட்டத்தட்ட ஒரு 12 மாதங்கள் அங்கே இருப்பார் குருவோட காலம். பொதுவாக Viruchagam Rasi அன்பர்கள் எதையுமே ஒரு இலக்கோடு செய்யக்கூடியவர்கள், எதையும் ஒரு தன்னம்பிக்கையோடு செய்யக்கூடியவர்கள், எந்த விஷயத்தையும் துணிவோடு செய்யக்கூடியவர்கள். அத்தகைய Viruchagam Rasi அன்பர்களுக்கு இப்போ குரு பகவான் ஏழாம் பார்வையாக பார்க்கிறார். திக்பலம் திருஷ்டி பலம்னு சொல்லுவோம். அதே போல் குரு வந்து 7ல் வரும்போது அது வியாழ நோக்கம்னு சொல்லுவோம். பொதுவாக 2, 5, 7, 11 இதெல்லாம் வந்து குரு பகவான் வந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வியாழ நோக்கம்னு சொல்லுவோம். இப்போ வியாழ நோக்கம்னா என்னென்னா ஒரு அபரிவிதமான வளர்ச்சியை கொடுக்க போகிறாருன்னு அர்த்தம். அப்போ ஏழாம் முறையாக பார்க்கும்பொழுது முதல் பணியாக இந்த 12 மாதங்களில் திருமணம் சார்ந்த விஷயத்தை நடத்தி வைப்பார். ஏன் அப்படின்னா மங்களக்காரன் சொல்லுவோம், தனக்காரன் சொல்லுவோம். ஒரு குடும்பத்தில் ஒரு பிரச்சனை இல்லாமல் ஒரு அனுநியமாக கணவன் மனைவி சண்டை வச்சிடலாமல் ஒரு நெடுங்காலம் வாழணும் அப்படின்னா குருவோட அனுக்கிரகம் இல்லாமல் வாழ முடியாது. அதே போல் சகல செல்வங்களும் நமக்கு நிலையாக இருக்கணும் அப்படின்னா அந்த குரு அனுக்கிரகம் இல்லாமல் நம்ம வந்து அதை நிலையாக வச்சுக்க முடியாது. சிலது கிடைக்க சிலது விட்டு போயிடும். அப்போ அத்தகைய நிலையை கொண்ட குரு பகவான் உங்களுடைய பார்வையிலே ஏழாம் முறை பார்க்கும்பொழுது திருமணம் சார்ந்த விஷயத்தில் இருந்த பிரச்சனை தீரும், திருமணங்கள் கைக்கூடி வருங்க. சரிங்களா? அதே போல் பிரிந்த கணவன் யாருந்தால் இன்னும் சேரக்கூடிய வாய்ப்பை பெற்றுத்தரும். அதே போல் யார் டைவர்ஸ் ஆகிருந்தால் கூட மறுமணத்துக்கு யாரையும் வந்து நினச்சிருந்தீங்கன்னா அவங்களுக்கு மறுமணம் சார்ந்த விஷயம். ஏன்னா 3, 7, 11. அப்போ 11ங்கிறது இளைய தாரம். அப்போ கண்டிப்பாக டைவர்ஸ் ஆன யாராக இருந்தாலும் இளைய தாரம் ஏற்படும். அதே போல் யார் யாரெல்லாம் வந்து லவ் ஃபெயிலியராக இருந்தீங்களோ அவங்களாம் லவ் சக்ஸஸ் ஆக முடியாது. ஏன்னா அர்த்தம் சம்பந்தம் லவ் ஃபெயிலியர் நிறைய பேருக்கு ஆயிருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு மன ரீதி, உடல் ரீதியாக மன ரீதியான பாதிப்பு கொடுத்துருக்கும். அவங்களாம் கண்டிப்பாக அந்த குரு பயிற்சிக்கால 12 மாதத்தில் உங்களுக்கு லவ்லாம் சக்ஸஸ் ஆகக்கூடிய வாய்ப்பை பெற்றுத்தரும். அதே போல் தாயுடன் இருந்த கருத்து வேறுபாடுகள் தீங்கும். மண்ணு மன சார்ந்து வீடு சார்ந்து உள்ள பிரச்சனை அனைத்துமே நீங்கக்கூடிய மாதங்களாக இந்த 12 மாதங்கள் இருக்கும். சரிங்களா? கண்டிப்பாக இருக்குங்க. ஏன்னா உங்களுக்கு சில பேர் பார்த்தீங்கன்னா வீடு வாங்கியிருப்பீங்க, சில பேர் வாகனம் வாங்கியிருப்பீங்க.
சில பேர் மனை வாங்கியிருப்பீங்க, சில பேர் ஒரு ஃப்ளாட் வாங்கியிருப்பீங்க. அதில் ஏதோ ஒரு பிரச்சனை, ஏதோ ஒரு வில்லங்கம் இருக்கும். அந்த வில்லங்கத்தை போகக்கூடிய தன்மையை அந்த குரு பகவான் கொடுப்பார். ஏன்னா குரு பகவானுடைய ஆசி இல்லாமல் எந்த பிரச்சனையும் சால்வ் ஆகுது. குரு பகவான் என்னைக்கு வந்து நமக்கு அவருடைய அனுகிரகம் கிடைக்குதோ அன்னைக்கு தான் அந்த பிரச்சனை விடுபடலாம். அப்போ உங்களுக்கு விடுபடக்கூடிய அதிக லாபத்தையும் பார்க்குறார். அப்போ ஒரு ஜாதகத்தில் எல்லா எதில் எப்போ வெற்றி கிடைக்கும், சாமி நான் அவ்வளோ பிரச்சனையாக இருக்கேன், எனக்கு எப்போ வெற்றி கிடைக்கும், நான் இந்த பிரச்சனை எப்போ மீளுவேன், இந்த கோர்ட்டு கேஸ் எனக்கு எப்போ சாதகமாக தீர்ப்பு வரும், நான் ஒரு விஷயம் பண்ணலான் இருக்கேன், அது எப்போ பண்ணலாமா, நமக்கு சாதகமாக போகிறோம். அப்போ 11ஆம் பாவம் வேலை செஞ்சால் தான் நமக்கு சாதகமாக வரும். அப்போ அந்த 11ஆம் பாவத்தை இப்போ என்ன பண்ணுறார், குரு பகவான் பார்க்கிறார். அப்போ அனைத்திலும் லாபம். அப்போ சேமிப்பு திறன் உங்களுக்கு அதிகரிக்குங்க. இனிமேல் செலவு அதிகம் பண்ண மாட்டீங்க. முக்கியமாக உடல் ரீதியான செலவு பண்ணுற யாராக இருந்தாலும் சரி, அவர் உடல் உபாதைகள் தீரும், உடல் ஆரோக்கியம் மேம்படும் இந்த ஒரு காலத்தில். அப்போ 100க்கு கண்டிப்பாக 80% உங்களுக்கு லாபத்தையும் சேமிக்கும் திறனையும் தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் மன தெளிவையும் கொடுப்பார் இந்த குரு பகவான். ஒரு புத்துணர்ச்சியோடு செயல்படுவீங்க. இந்த 12 மாத காலம் 2024-25 பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அருமையான ஒரு பொற்காலமாக இருக்க போகுது. ஆனால் அடிகளை சேர்க்கை ஏற்படும். ஆனால் தங்கத்துக்குரியவர் யார்? குரு பகவான் தான். குழந்தைக்காரன் யார்? குரு பகவான் தான். அப்போ குழந்தை பாக்கியம் யார் யாரெல்லாம் வேண்டிகிட்டே இருந்தீங்க, சாமி எனக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கல, நிறையா பிரயாணம் பண்ணிட்டேன், அந்த இதெல்லாம் போயிட்டேன், இங்கே எவ்வளவோ பிரயாணம் பண்ணிட்டேன், குழந்தை பாக்கியமே கிடைக்கல, எவ்வளோ ஜோதிடரை பற்றி சொன்னாங்க. ஆனால் இப்போ கண்டிப்பாக கிடைச்சிரும். ஏன் அப்படின்னா உங்களுக்கு வந்து அத்தகைய சூழ்நிலை குரு பகவான் வருகிறார். குரு பகவான் வரும்பொழுது சகல சம்பத்துகளும் உங்களை தேடி வரும். குரு பகவான் அனைத்தையும் கொடுக்க வல்லவர், பாக்கியத்தை அள்ளி தருபவர், முற்றிலும் சுபர். குரு தான் என்றைக்குமே என்ன பண்ணுவார், ஏமாற்ற மாட்டார். அவர் நம்பி போனால் என்ன பண்ணுவார், அடைக்கலம் தான் கொடுப்பார். அப்போ குரு பகவான் என்றைக்குமே என்ன பண்ணுவார், உங்களுக்கு நல்லதாக செய்வார். எவ்வளோ பெரிய பிரச்சனை இருந்தால் நீங்கள் மாட்டியிருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய சிக்கலை மாட்டியிருந்தாலும் சரி, அதை உங்களுக்கு சாதகமாக்கி கொடுக்க போகிறார் இந்த ஒரு காலம். ஏன்னா ஒரு பஞ்சாயத்து தலைவராக வரணும் அப்படின்னாலும் ஒரு நம்ம குரு பகவான் அருள் வேணும். ஒரு கட்ட பஞ்சாயத்து இல்லை ஒரு ரெண்டு பேரும் பஞ்சாயத்து பண்ணுறாருன்னா கூட ஒரு நம்ம குரு பகவான் அருள் வேணும். அவர் தான் ரெண்டு பேருக்குமே சமரசம் பண்ண முடியும். அத்தகைய நிலையை பெற்ற குரு பகவான் உங்களுக்கு பாசிட்டிவான எண்ணங்களை கொடுத்து உங்களை உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தி உங்கள் தொழில் ரீதியான உங்கள் வருமானம் சார்ந்த விஷயத்தில், குடும்பம் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனையை தீர்க்கக்கூடிய பயிற்சியாக இந்த குரு பயிற்சி அமையப்போகுது. உங்களுக்கு 7ஆம் பாவத்தில் அமைகிறார். களத்திரஸ்தானம் சொல்லக்கூடிய 7ஆம் பாவத்தில் அவரார். கண்டிப்பாக மனைவி மூலமாக உங்களுக்கு அனுக்கிரகங்களை இந்த ஒரு காலத்தில் கொடுப்பார். அதே போல் அனைத்து விஷயத்திலுமே லாபத்தை கொடுக்க போகிறார். நீங்கள் எண்ணியது எண்ணமெல்லாம் உங்கள் வாழ்க்கைக்கு ஏற்ற மாதிரியே உங்களுக்கு நடக்க போகுது. நீங்கள் என்னென்ன நினச்சிருந்தீங்களோ, நம்மளும் ஒரு கௌரவமாக ஒரு அந்தஸ்தோடு வாழணும், நம்மளையும் 4 பேரும் மதிக்கணும், நம்மளுக்கும் ஒரு சொந்த வீடு வாச வண்டி வாகனம் வேணும், நம்மளும் எல்லாரும் போல் நம்மளும் ஒரு மதிப்புக்கு ஆளாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிருந்த விருச்சிகராசி அன்பர்களே, உங்களுக்கு எண்ணிய எண்ணத்தை ஈடேற்றக்கூடிய வகையில் குரு பகவான் பெயர்ச்சியானது 2025 பெயர்ச்சி ஆகிறார். கண்டிப்பாக உங்கள் எண்ணத்தை நிறைவேற்றுவார். அதோடு குரு பகவான் எந்த பாவத்தில் இருக்காருன்னு பார்த்துங்க. சுபமான இடத்துல இருந்தால் இன்னும் இன்னும் அதிகப்படியாக லாபத்தை கொடுத்துருவார். கண்டிப்பாக அந்த குரு பயிற்சி உங்களுக்கு 80% முற்றும் நல்லது செய்யப்படும். அதிக வாழ்க்கை தரத்தை உயர்த்தக்கூடிய வகையில் உங்கள் செல்வ செழிப்போடு வாழ வைக்கக்கூடிய வகையில் குரு பகவான் இந்த வருடம் பெயர்ச்சி ஆகிறார்.